Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. 2025ஆம் ஆண்டு பிறந்துவிட்டது. இந்த ஆண்டு உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல ஆண்டாக அமையும் என நான் உறுதியாக நம்புகின்றேன். இந்த ஆண்டில் எஞ்சியிருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய எல்லா விடயங்களும் எல்லா எதிர்பார்ப்புகளும் நிறைவேறட்டும். எங்களுடைய காணொளிகளுக்கு கடந்த ஆண்டுகளில் நீங்கள் தந்திருக்கக்கூடிய வரவேற்பை போலவே எதிர்வரக்கூடிய நாட்களிலும் எங்களுக்கான வரவேற்பை நீங்கள் தருவீர்கள் என நான் உறுதியாக நம்புகின்றேன். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொளிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். 2025ஆம் ஆண்டு தொடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தமிழர்களினுடைய அரசியல் விவகாரங்கள் எப்படி இருக்க போகிறது என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொளியில் ஒரு மேலோட்டமாக அல்லது ஒட்டுமொத்த வகையில் பார்க்கவிருக்கின்றோம். தமிழர்களினுடைய அரசியல் சார்ந்த எதிர்பார்ப்புகள் என்பது ஏறக்குறைய நூற்றாண்டு காலமாக தொடரக்கூடிய ஒரு எதிர்பார்ப்புகளாக காணப்பட்ட சூழ்நிலையிலும் இலங்கையில் குறிப்பாக தமிழர் தாயக பரப்புகளில் தமிழர்களினுடைய முழுமையான எதிர்பார்ப்புகள் இன்னும் நிறைவேறவில்லை. இந்த எதிர்பார்ப்புகள் தமிழர்களினுடைய அரசியல் அபிலாஷைகளுக்காக தமிழர்களால் கொடுக்கப்பட்டிருக்கின்ற தியாகங்கள், கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பங்களிப்புகள் என்பது வரலாற்றில் எழுதப்பட்டுத்தான் இருந்தாலும் கூட இதுவரையிலும் தமிழர்களினுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை என்பது துயரமான ஒன்றாக இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இவ்வளவு கால இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றிலும் ஒரு திருப்பு முனையாக கடந்த ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றிருந்தது. அதனுடைய ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் அளித்திருக்கக்கூடிய வாக்குகள் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே பேசியிருக்கின்றோம். இவ்வளவு காலமும் ஆண்டாண்டு காலமாக இலங்கை ஒரு சாராரினுடைய ஒரு தரப்பினுடைய பிடிக்குள், அரசியல் பிடிக்குள் இருந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் என்பது இன்னும் ஒரு கையில் இந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரம் மாற்றி வழங்கப்பட்டிருக்கிறது என்றுதான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்றிருந்தது. இதுவரையிலும் இல்லாத இலங்கை அரசியல் வரலாற்றில் இதுவரையிலும் இல்லாத வகையில் 159 ஆசனங்களை NPP தரப்புக்கு, ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க தரப்பிற்கு மக்கள் அளித்திருக்கிறார்கள். இந்த இரண்டு தேர்தலிலும் மக்கள் அளித்திருக்கக்கூடிய NPPக்கான ஆதரவு என்பது மக்கள் ஒரு பாரிய மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்கின்ற அந்த எதிர்பார்ப்பினுடைய ஒரு வெளிச்சமாக, அந்த எதிர்பார்ப்பினுடைய ஒரு ரிஃப்ளெக்ஷனாகத்தான் இந்த வாக்களிப்பு இடம்பெற்றிருந்தது. தேர்தலுக்கு முன்பு இருக்கக்கூடிய காலப்பகுதியில் NPP தரப்பு மக்களினுடைய எதிர்பார்ப்பு அத்தனையும் பூர்த்தி செய்வோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையை மக்கள் மத்தியில் விதைத்திருந்ததன் அடிப்படையில் தான் இந்த வாக்கு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனை அவர்கள் எப்படி கையாளப் போகிறார்கள் என்பது தொடர்பாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம், நாங்கள் பார்க்கவிருக்கின்றோம். இது இப்படி இருக்கின்ற பொழுது தமிழர்களினுடைய அரசியல் விவகாரங்கள் எப்படி இருக்கின்றன, எப்படியாப்பட்ட ஒரு விளைவை எதிர்நோக்கி இருக்கின்றன என்று பார்க்கின்ற பொழுது, தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஒரு சில மாவட்டங்களை தவிர எல்லா மாவட்டங்களிலும், ஏறக்குறைய எல்லா மாவட்டங்களிலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதிகமான ஆசனங்களை பெற்றிருக்கிறது என்பது இதுவரையிலும் தமிழ் மக்கள் கொடுத்திருக்காத ஒரு வாக்களிப்பு அல்லது தமிழ் கட்சிகள், தமிழ் தலைவர்கள் பெற்றுக்கொண்டிருக்காத அல்லது எதிர்பார்க்காத ஒரு முடிவுகளாக இருக்கின்றன. இதற்கான காரணங்கள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, தமிழ் தேசிய பரப்பில் காலம் காலமாக பல்வேறு அரசியல் கட்சிகள், பல்வேறு கூட்டணிகள், கூட்டமைப்புகள் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த அரசியல் கட்சிகள், இந்த கூட்டணிகள், இந்த கூட்டமைப்புகள், அரசியல் தலைவர்கள் மீதான அதிருப்தி தான் மக்கள் வேறு ஒரு திசையை நோக்கி செல்வதற்கான ஒரு காரணியாக அமைகிறது என்று பெரும்பாலும் அரசியல் அவதானிகளால் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. எது எப்படி இருந்தாலும் இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது மக்களினுடைய பிரதிநிதிகளாக நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கக்கூடியவர்கள் இப்பொழுது என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள் என்று பார்ப்பது மிக அவசியமாக இருக்கிறது. உதாரணமாக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் 3 ஆசனங்கள் நேரடியான வாக்குகள் மூலம் NPP தரப்புக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் எஞ்சியிருக்கக்கூடிய ஒரு சில ஆசனங்களை கட்சிகள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது தமிழ் கட்சிகள் மத்தியில் இருக்கக்கூடிய இணைவு தொடர்பாக அதிகமாக பேசப்பட்டிருக்கிறது. அதிக தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து அல்லது பிரிந்து நிற்காமல் ஒன்று சேர்ந்து தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என இப்பொழுது அந்த அரசியல் கட்சிகளே அதிகமாக பேசி வருகிறார்கள். கடந்த காலங்களில் கூட்டணிகளாகவும் கூட்டமைப்புகளாகவும் இணைந்து செயற்படுகின்ற பொழுது சர்வதேசத்தினுடைய கவனத்திற்கு இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களினுடைய அல்லது சிறுபான்மை மக்களினுடைய பிரச்சனைகளை கொண்டு செல்லக்கூடிய பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஆனாலும் இந்த கூட்டணிகளுக்குள்ளும் இந்த கூட்டமைப்புகளுக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒரு சில முரண்பாடுகள் அல்லது ஒவ்வாத தன்மைகள் காரணமாக இந்த கூட்டணிகளும் கூட்டமைப்புகளும் காலப்போக்கில் சிதறுண்டு தனித்தனி கட்சிகளாக இருந்தன. இந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்திலும் சரி, இந்த நாடாளுமன்ற தேர்தல் காலத்திலும் சரி, இந்த கட்சிகள் கூட்டாக இணைந்து போட்டியிட்டால் தமிழ் மக்களினுடைய ஏகோபித்த ஆதரவை கடந்த காலங்களைப் போலவே இப்பொழுதும் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருந்தாலும் கூட அந்த கட்சிகளுக்குள் இருக்கக்கூடிய தனிப்பட்ட முரண்பாடுகள் இந்த இணைப்பை சாத்தியமாக்காமல் செய்திருந்தன. இந்த இணைப்பு சாத்தியமாகாமல் போனதன் விளைவாக ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தலைவர்கள் பலர் அல்லது கட்சியினுடைய அதிக பிரதிநிதித்துவத்தை பெற்றிருக்கக்கூடிய கட்சிகள் தங்களினுடைய பிரதிநிதித்துவங்களை இழக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருந்தன. காலம் கடந்த ஞானமாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இப்பொழுது நாடு இந்த வருட முதல் காலாண்டு பகுதிக்குள் பெரும்பாலும் ஒரு உள்ளூராட்சி தேர்தலை எதிர்கொள்ளலாம் என்கின்ற ஆரூடங்கள் வெளிவர தொடங்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இப்பொழுதும் நாங்கள் பிரிந்திருந்தால் இப்படிப்பட்ட ஒரு எதிர்மறையான மக்கள் ஆதரவை நாங்கள் எதிர்கொள்ள நேரிடும் என்கின்ற அடிப்படையில் தமிழ் கட்சிகள் தாங்கள் இணையக்கூடிய வாய்ப்புகள் தொடர்பாக அதிகமாக பரிசீலிக்க தொடங்கி இருக்கின்றன. இது இப்படி இருக்கின்ற பொழுது வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றம் சென்றிருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் தலைவர்கள், குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருந்து வன்னி தேர்தல் தொகுதியில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இலங்கை தமிழரசு கட்சியில் இருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உள்ளிட்டவர்கள் இது தொடர்பாக அதிக கவனம் செலுத்தி வருகிறார்கள். சரி, இவர்களுடைய நிலைமை இப்படி இருக்கின்ற பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ramanathan archuna சுயேட்சை குழு 17 என்கின்ற சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு மக்களினுடைய ஆதரவை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இப்பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போல இன்னும் ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல் வரும் என்கின்ற எதிர்பார்ப்பு நிலவக்கூடிய சூழ்நிலையில் வைத்தியர் ramanathan archuna ஒரு கட்சி ஒன்றை அமைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறார். எல்லா தொகுதிகளிலும் சுயேட்சையாக களமிறங்க முடியாது என்கின்ற சூழ்நிலையில், அதில் முடியாது என்பதை விட அதில் சில சவால்கள் இருக்கின்றன என்கின்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை அல்லது தன்னுடைய பிரதிநிதிகளை, தன்னுடைய ஆதரவாளர்களை கொண்டு ஒரு கட்சியை அமைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறார். இப்படி இருக்கின்ற பொழுது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அவரால் அமைக்கப்படக்கூடிய கட்சி ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கட்சியை அவர் பொறுப்பெடுத்துக் கொண்டு அதனை மறுசீரமைத்து அதனூடாக அரசியல் பாதையில் பயணிக்க போகிறாரா, அல்லது ஏற்கனவே அவரால் ஒரு சில பெயர்கள் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த பெயருடனான ஒரு புதிய கட்சியை ஸ்தாபித்து ஒரு புதிய அரசியல் கட்சியாக தன்னுடைய அரசியல் பயணத்தை மேற்கொள்ள போகிறாரா என்பது தொடர்பான அறிவித்தல்கள் மிக விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது எப்படி இருந்தாலும் தேசிய ரீதியில் ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய NPP தரப்பு தேர்தலுக்கு முதல் தமிழர்களுக்கான அரசியல் நலன்கள் தொடர்பில் நாங்கள் அதிக கவனம் செலுத்துவோம் என்கின்ற நம்பிக்கையை விதைத்திருந்தாலும் கூட அதற்கு மாறான செயற்பாடுகளில் இப்பொழுது செயற்பட ஆரம்பித்திருப்பது, ஏற்கனவே ஆட்சி கதிரையில் இருந்த தேசிய அரசாங்கங்கள் தமிழ் மக்களை எப்படி கையாண்டார்களோ அதே வகையில் தான் NPPயும் தொடர்ச்சியாக கையாளப் போகிறதோ என்கின்ற ஐயம் எழும் வகையிலான NPP அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகளாக தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்களினுடைய நலன்களை முன்னிறுத்தி ஒருமித்த கோஷம் எழுப்ப வேண்டிய ஒரு காலப்பகுதிக்குள் நுழைந்திருக்கிறார்கள். அது இந்த 2025ஆம் ஆண்டினுடைய ஆரம்ப பகுதியிலேயே தெளிவாக புலனாகிறது. எனவே அப்படி ஒரு அரசியலை தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகள் செய்ய வேண்டும் என்பதுதான், அப்படி ஒரு ஒருமித்த குரலாக செயற்படுவதன் மூலமாகத்தான் தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை தேசிய அரசாங்கத்தினுடைய காதுகளுக்கு கொண்டு செல்ல முடியும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் காணப்படுகிறது. அப்படி ஒரு அரசியலை தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகள் அல்லது சிறுபான்மை மக்களினுடைய பிரதிநிதிகள் செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த ஆண்டை நாங்கள் ஆரம்பிக்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய அரசியல் செய்திகள் தொடர்பாகவும் அடுத்தடுத்து இடம்பெறக்கூடிய அரசியல் மாற்றங்கள் தொடர்பாகவும் தொடர்ச்சியாகவும் Sukinthan Report உங்களோடு பேசும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன், வணக்கம்.